ஐக்கிய நாடுகள் சபை 1981ஆம் ஆண்டு சர்வதேச அமைதி தினத்தை நிறுவியது. மேலும் 2001 செப்டம்பர் 21ஆம் தேதியை 24 மணி நேர உலகளாவிய அகிம்சை மற்றும் போர் நிறுத்தத்திற்கான நாளாக நிர்ணயித்தது. ஐக்கிய நாடுகள் சபையின் இந்த முயற்சியை ஹார்ட்ஃபுல்னெஸ் எப்போதும் ஆதரித்து வருகிறது. 2025 சர்வதேச அமைதி தினத்தை முன்னிட்டு ஹார்ட்ஃபுல்னெஸ் வழிகாட்டி தாஜி அளித்துள்ள செய்தி.
வணக்கம் அன்பான நண்பர்களே, அமைதியே நமது உண்மையான இயல்பு. தியானத்தின் மூலம் பிரார்த்தனைகள், கவனத்துடனான விழிப்புணர்வு மற்றும் நேர்மையான நோக்கங்கள் மூலம் நாம் நமது இருப்பின் மையத்தில் உள்ள சலனமற்ற தன்மையுடன் இணைத்துக் கொள்ளும்போது நாம் உள்ளுக்குள் உணரும் அமைதி இயற்கையாகவே நம்மை பின்தொடரும், மேலும் வெளிப்புறமாகவும் பரவும். அது நமது குடும்பங்கள், நமது சமூகங்கள், மனித குலம் அனைத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்தி அன்னை பூமி அந்த அமைதியான அதிர்வுகளால் அதிர்வுறும். நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் விதமாக அமைதிக்கான சவாலுடன் நாடு முழுவதும் மிகப்பெரிய மற்றும் நீண்ட அமைதி தின விழாக்களை ஏற்பாடு செய்ததற்காக கனடாவில் உள்ள ஹார்ட்ஃபுல்னெஸ் மற்றும் பீஸ்ஃபுல்னஸ் சமூகத்தை நான் வாழ்த்துகிறேன்.
21 நாள் அமைதி சவாலில் 10 நகரங்களில் நேரில் கூடும் கூட்டங்களும் 1000த்திற்கும் மேற்பட்டோரின் பங்கேற்பும் இடம்பெறுகின்றன. உலகெங்கிலும் உள்ள பல ஹார்ட்ஃபுல்னெஸ் சமூகங்களும் இந்த நிகழ்வுக்கு தயாராகி வருகின்றன. செப்டம்பர் 21ஆம் தேதி சவாலை நிறைவு செய்யும் பங்கேற்பாளர்கள் அமைதிக்கான தூதர்களாக கௌரவிக்கப்படுவார்கள்.
அமைதிக்கான தூதர் என்பது ஒரு பட்டத்தை விட மேலானது. அது ஒரு வாக்குறுதி. தீர்மானிக்கும் முன் கூர்ந்து கேட்பதற்கும், காயம் உள்ள இடத்தில் குணப்படுத்துவதற்கும், பிளவு உள்ள இடத்தில் ஒன்றிணைவதற்குமான ஒரு வாக்குறுதி. உதாரணமாக, அமைதியை கனவு காண்பதை மறந்துவிட்ட இதயங்களில் நம்பிக்கையை தூண்டுகிறது. ஒருவர் அமைதியை தேர்ந்தெடுக்கும்போது ஒரு சிற்றலை தொடங்குகிறது. பலர் அமைதியை தேர்ந்தெடுக்கும்போது உலகம் மாறுகிறது. அமைதியான உலகத்திற்காக இப்பொழுது நாம் ஒன்றாக செயல்படுவோம். மேலும் நினைவில் கொள்ளுங்கள், உலகை ஒன்றிணைப்பது நமது இதயமே.